மேலுக்கு ஃபீமேலுக்கு என்னென்ன, இது ஒரு ஃபீமேல் தான். இவன் வந்து ப்ரொடக்ஷனுக்கு ரெடி பண்ணியிருக்கான் அட்டாக் பண்றதுக்கு. அட்டாக்ல பாத்தீங்கன்னா இவரோட பவர்ஃபுல்லா பாருங்க, முன்னாடி இருக்கவங்கள தள்ளி விட்டுருவாங்க. அந்த அளவு ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். அதை நீங்க பார்க்கலாம். இப்போ அடி விட்டா அடி அடிக்க அடிக்க தான் அவனோட ஃபோர்ஸ் இன்னும் அதிகமாகும். இப்போ உப்பர் விடா, உப்பர் அப்புறம் உப்பர் ஸ்பீடு
இதோட ஏஜ் எவ்வளோ? இதோட ஏஜ்
1.5 4 போடா. ஓகே சொல்லு மேடம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படியே ஸ்டேப் பண்ணுங்க. ஏ திகா திகா, நீங்க என்ன சொன்னீங்க? இப்பதான் சொன்னீங்க, கேள்வி கேட்டீங்க சார், சாக்க மட்டும் கடிக்குது, ஏன் சார் உள்ள கடிக்கல அப்படின்னு. அந்த ஸ்லீவையும் தாண்டி உள்ள கடிச்சிருக்கு. இதான் பாருங்க, இதுதான் பெல்ஜியம்.
Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதியில ஸ்பெசிபிக்கா ஆர்மிக்கு டாக் மட்டும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காதான் கேள்விப்பட்டோம். அந்த இடத்துக்கு நம்ம நேரடியாவே வந்திருக்கோம். இதை பத்தி நம்ம விலாவரியா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சார், உங்களோட பேர் என்ன சார்?
வணக்கம் சார், என்னோட நேம் சண்முகம்.
ஓகே
நான் இந்தியன் ஆர்மியில சர்வீஸ் பண்ணிட்டு அங்கேருந்து ரிட்டைர்மெண்ட் ஆன கூட நான் ஒரு இங்கே ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே
என்னோட மக்சத்தை வந்து நாங்கள் ஆர்மிக்குள்ள வந்து நான் என்னென்ன பண்ணோம் ஸ்பெஷல் ட்ரைனிங்ஸ், அதே ட்ரைனிங் இங்கே வந்து எடுத்து இந்தியன் ஆர்மிலேருந்து கோர்ஸ் பண்ணுறாங்க, வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு டாக்கு எடுத்து போகிறாங்க.
ஓகே ம் ஓகே ம் ஓகே
நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த ஏரியாலாம் ஃபுல்லாக பார்த்துருக்கலாம்.
ம் ஓகே.
இப்போ ஆர்மிலேருந்து இங்கே வந்திருக்காங்க, விசிட் பண்ணுறதுக்காக அந்த பெரிய ஆளுங்க வந்திருக்காங்க.
இது எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க சார் இந்த?
இது ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு சார்.
ஓகே
2 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் இந்தியன் ஆர்மிலேருந்து ரிட்டைர்மெண்ட் அன்னைக்கு பார்த்து வந்த பிற்பாடு நான் ரிலையன்ஸில் 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன்.
ம் ம் ஓகே
ரிலையன்ஸில் 2 இயர்ஸ் ஒர்க் பண்ண பிற்பாடு எனக்கு ஒரு செட்டப் இது மாதிரி ஆரம்பிக்கலாம்னு ஒரு ஐடியா தோணுச்சு.
ஓகே
அதுக்கப்புறம் இங்கே வந்து நாங்கள் வந்து ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிச்சோம்.
ஓகே. தமிழ்நாட்டில் இந்த ஏரியால லொகேஷன்ல ஸ்டார்ட் பண்றதுக்கு மெயின் ரீசன் என்ன?
மெயின் ரீசன் என்னோட ஓன் சொந்த ஊர் காரைக்குடி.
உங்களோட சொந்த ஊரே காரைக்குடி தான். ஓகே
ஏன்னா ஒரு வெளியில வந்து நான் 2 lakhs work பண்ணிட்டு 2 lakhs payment வாங்கிட்டு அதை விட்டுட்டு வரும்போது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்.
ம் ம்
இந்த ஆப்பர்ச்சுனிட்டினா என்னோட குடும்பத்தோட நான் இருக்கணும்.
ஓகே ஓகே.
அதனால சரி நம்மளோட ஒர்க் இருக்கிறதுனால எங்கே ஆரம்பிச்சாலும் அது நல்லா போட்டியாக போகும் அப்படி ஒரு கான்செப்ட்ல நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
நீங்க என்ன பிரீடுக்கு நீங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கீங்க?
Only for Belgium Malinois.
Okay
Training கொடுக்குறது வந்து அதர் டாக்ஸ் நான் கொடுப்பேன்.
ஓகே.
நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக corporate company, Indian army, police உங்களுக்கு அனுப்புறது வந்து பெல்ஜியம் மட்டும்தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஆ ஓகே. ஏன் ஸ்பெசிஃபிக் அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்றதுக்கு ரீசன் என்ன?
ஏன்னா அதில் வந்து அந்த ஃபோக்கஸ் இருக்குது. இதை வந்து மேக்ஸிமம் சொல்லுவாங்க மிலிட்ரி ஒர்க்கிங் டாக்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஏன்னா அந்த ஸ்பீடு ஸ்ப்ரிண்ட் ரெண்டுமே அவங்கள்ட்ட இது இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
மெயின்டெனன்ஸ் ஜீரோ. எந்த வெதராக இருந்தாலும் அந்த வெதருக்கு ஏற்றாப்புல அவங்க சூட்டபிள் பண்ணிக்குவாங்க.
ம் ம் ஓகே
அதனால அத்லட்டிக்ஸ் சொல்லுவாங்களா, அது மாதிரி ஏஜ் வந்து லாங்காக போகும்.
ம்.
மற்ற டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இயர்ஸ் நீங்கள் ஒர்க் வாங்க முடியும்.
ம். ம்.
இவங்கள பார்த்தீங்கன்னா 14 இயர்ஸ் 13 இயர்ஸ் வந்து உங்கள்கிட்ட ஒர்க் வாங்க முடியும்.
ஓகே.
அப்போ நீங்கள் பேமெண்ட் கொடுக்குறது ஒரு யூஸ்ஃபுல்லாக வேணும்னா அதையும் பார்க்குறோம். லாங் டூரேஷன் உங்க கூட போகணுங்கிறதுனால பார்க்குறோம்.
நீங்க பப்பில இருந்தே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கீங்களா இல்ல வளர்ந்த நாய்களுக்கு மட்டும் தான் அந்த மாதிரி?
இல்லை, எல்லா டாக்கும் நாங்கள் கொடுக்குறோம். But எங்களோட டாக் ஸ்பெஷல் வீக்ஸ் டாக்ஸ்ல பப்பிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவோம்.
okay. ஓகே.
ஏன்னா எங்கள் டாக்ல வந்து ஒர்க்கிங் லைன் எல்லாரும் நினைக்கிறாங்க பெல்ஜியம் malinois தான், எல்லாம் belgian malinois கிடையாது.
ம். ம்.
ஒரு ஜீன்ஸை பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் எல்லாமே கிடையாது.
ம்.
ஜீன்ஸ் நேம் மட்டும்தான், ரேட்டை பொறுத்து அவனோட தரம் வந்து மாறும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி தான் நம்ம டாக்ஸ் ஒர்க்கிங் டாக்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த பிளட் லைன்லேயே ஜீன்லேயே வந்து அந்த ஒர்க்கிங் லைன் உங்களுக்கு தெரியும்.
ம். ம். நீங்க ட்ரெயினருக்கும் இது மாதிரி ட்ரைனிங் கொடுக்கறது இந்த இடத்துல இருக்கா?
எஸ், ட்ரைனருக்கு இப்போ 6 இந்தியன் ஆர்மிலேருந்து இங்கே வந்து நாங்கள் ட்ரைனிங் பண்ணிட்டு போகிறாங்க.
ஓகே.
ட்ரைனர்ஸ் நாங்கள் ரெடி பண்ணோம்.
அவங்களுக்கு சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்றது அந்த சம்திங்.
சர்டிஃபிகேட் எல்லாமே நம்மளோட கவர்மெண்ட் அப்ரூவ்டு எல்லாமே. நான் கவர்மெண்ட் டாக் கொடுக்கும்போது எல்லா சர்டிஃபிகேட் தான் வந்து நம்மகிட்ட இருந்து எடுப்பாங்க.
ம்.
அது மாதிரி நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ ட்ரைனிங் நம்ம உள்ளுக்குள்ள வந்துட்டோம்னா அதுல என்ன மாதிரி ப்ராசஸ்லாம் இருக்கு? நீங்க என்ன மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சிவிலை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஹேவியர் ட்ரைனிங் மெயின் முக்கியம்.
ஓகே.
எல்லாத்துக்குமே வந்து பிஹேவியர் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லிட்டு பிஹேவியர் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம். ம்.
அதில் பேசிக்கும் போது என்ன சொன்னா நம்ம சொல்றதை அவன் உபயோகம் பண்ணணும்.
ஓகே. ம்.
இப்போ உங்களுக்கு பிடிக்கல, அவன் போய் ஒரு ஜம்ப் பண்ணி கடிக்கிறான், உங்களோட சோஃபா செட்டை கடிக்கிறான், நீங்க உங்களுக்கு வந்து ஏற்றுக்க முடியல, காஸ்ட்லியான சோஃபா செட்டு ஏற்றுக்க முடியாத போது நீங்க நோ அப்படின்னு சொன்னா அவன் வந்து அவாய்ட் பண்ணிடணும்.
ம். ம். ஓகே. ம்.
ஒரு வடகுமன்னு அவாய்ட் பண்ணணும். அது மாதிரி நீங்க வந்து பேசிக்கு நாங்கள் கொடுக்குறோம் எல்லாமே.
ஓகே.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா மர்டர் நிறைய நடக்குது.
ம்.
திருட செய்யறாங்க, திருட்டு மேலன்னா திருட மட்டும் செஞ்சு போயிடுவாங்க.
ஓகே.
இப்போ திருடுறதை தாண்டி என்ன செய்யறாங்கன்னா வீட்டில் உள்ளவங்கள கொலை பண்றது திருடுறது, அது ஒரு புது டெக்னிக்கலா உருவாக்கியிருக்காங்க.
ம். ம்.
அது மாதிரி நம்ம பெல்ஜியம் ஒரு ஸ்பெஷல் வீக் என்ன, கடிக்கிற தன்மை அதிகம், கடிக்கிற தன்மை அதிகம், விடாது.
ம். பிடிச்சிச்சுன்னா விடவே விடாது. ம்.
ரெண்டாவது வந்து நீங்க அடிக்கும் போதும் அதோட கோபங்கள் வந்து ரெட்டிப்பாகும்.
ஓகே.
ஃபோர்ஸ் பண்ணா அந்த ஃபோர்ஸே உங்களோட 2 மடங்கு அதிகமாக கொடுப்பாங்க.
ம். புரியுது.
மூணாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓனருக்கு உயிருக்கு உயிரா இருப்பாங்க.
ம். ஓகே.
எப்படின்னு கேட்டா ஓனர்கிட்ட வந்து மற்றவங்க பேசும்போது அவங்களோட இதே துடி போயிட்டு கண்டுபிடிப்பாங்க. அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ண வராங்களா இல்லை அன்பா பேசுறாங்களா, அவங்க அந்த பாடி லாங்குவேஜை பத்தி புடிச்சுக்குவாங்க.
ம். ஓகே.
அதனால பக்கத்துல நெருங்க விட மாட்டாங்க.
அந்த வேவ் லென்த் நல்லா புரியுற மாதிரி.
எஸ், சொல்லி அடிப்பாங்க.
எஸ். ஓகே. ம்.
அதனால பெல்ஜியம்ங்கிறது இப்போ பயங்கர ட்ரெண்டா போய்க்கிறது வேர்ல்டு லெவல்ல.
ஓகே.
இது கிடையாது, வேர்ல்டு லெவல்ல மற்ற ஃபோர்ஸ்லேயே பயந்தாங்க.
ம்.
ஏன்னா அவன் கடிப்பான் கடிப்பான் கடிப்பான்னு.
ம்.
இப்போ அவங்கள்ட்ட நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு ட்ரெயின் கொடுக்கும்போது அவன் கடிக்க மாட்டான், எல்லாத்தையும் சோசியலா இருப்பான்.
ம்.
வீட்டாளருக்கு மட்டும்தான், அதர் பர்சன் யாரையும் டச் பண்ண விட மாட்டான்.
ஓகே. ஆர்மில இது என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ ரீசெண்டா?
ரீசெண்டாக வந்து ஆர்மியில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி இதை யூஸ் பண்றாங்க.
ஓகே.
ஏன்னா மற்ற டாக்ஸ் லேப்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க் கெப்பபிலிட்டி இருக்கு, நல்ல ஸ்னைப்பிங் கெப்பபிலிட்டி இருக்கு.
ம். ம்.
பட் ஏஜ் ரொம்ப பாராயிருது.
ஓகே. ம்.
ரெண்டு வந்து ஸ்லோ மூவ்மெண்ட். இப்போ ஒரு 10 மினிட்ல முடிக்கிறவங்கள ஒரு மணி நேரம் பண்ணுறான்.
ம். ம். ம்.
அவனோட ஸ்பீடு ஸ்பிரிண்ட்டுக்கு அவனுக்கு முன்னாடி டம்மி ஆகி போச்சு. அதனால கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு அவாய்ட் பண்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கிட்டு பெல்ஜியம் டோபுல ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
வேர்ல்டு லெவல்ல, இந்தியா மட்டும் கிடையாது, வேர்ல்டு லெவலில் வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க.
ஓகே.
இவங்களை பாத்தீங்கன்னா கடிக்கிற தன்மைக்கு யூஸ் பண்றாங்க, மைண்ட் ஸ்குவாடு யூஸ் பண்றாங்க, ட்ரெக்கிங் திருடு பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ் பண்றாங்க.
ஓகே. ம். ம்.
எல்லா விதத்துக்குமே உங்களுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே. இது பாம் ஸ்குவாட் அந்த மாதிரி எல்லாம் ஒர்க் பண்றாங்க எல்லாத்துலயுமே.
எல்லாத்துக்குமே. இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனி கொடுத்துருக்கோம். ஏர்போர்ட்டில் நான் டாக் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
அதுல போய் நம்ம எக்ஸ்பிரஸ் டிடெக்ஷன் தான் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
கார்பரேட் கம்பெனி கொடுக்குறோம்.
இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க இதுக்கு வந்து ஜீரோ மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொன்னீங்க.
எஸ்.
ஆக்சுவலி இது மற்ற டாக் கூட கம்பேர் பண்ற போது இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் என்ன?
மெயின்டெனன்ஸ்னா உங்களுக்கு முடி வந்து சின்ன முடி, முடி வந்து கொட்டவே கொட்டாது.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது டாக்ஸ் பார்த்தீங்கன்னா வரல வரவு மாதிரி தான் இருப்பாங்க.
ம்.
ஃபுட்டுங்கிறது வந்து அவனுக்கு எவ்வளவு தேவை அவன் மற்ற டாக் அப்படி கிடையாது. ஃபுட் வச்சுலாம் பூரா முடிக்கணும்னு சொல்லி முடிப்பாங்க.
ம். ம். ம்.
இவங்க அப்படி கிடையாது.
ம்.
ஃபுட்டு வச்சு அவங்களுக்கு எவ்வளவு எலிஜிபிளோ அவ்வளவுதான் சாப்பிடுவாங்க, மீதியை விட்டுருவாங்க.
ம். ஓகே.
அந்த பாடி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. பாடி மெயின்டெனன்ஸ் எப்படி பண்றாங்கன்னா உட்காந்துருக்க மாட்டாங்க.
ம்.
எங்க விட்டாலும் அந்த ரன்னிங் பண்ணிட்டே இருப்பாங்க, சுத்திட்டு இருப்பாங்க. நீங்க மற்ற டாக்லாம் பார்த்தா தெரியும். இந்த ஒரு குட்டியை பாருங்க, அந்த குட்டியை பார்க்கும்போது தெரியுங்க அவனே எக்ஸசைஸ் பண்றான்.
ஓகே.
இதுதான் உங்கள்ட்ட உள்ள கேப்பபிலிட்டி.
ம். ம்.
அவங்க எல்லாம் வந்து எக்ஸசைஸ், மத்தவங்க அப்படி கிடையாது. சாப்பிட்டா விட்டா தூங்கிடுவாங்க.
ஒரு டயர்ட்லெஸ்ஸா அப்படியே அது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி சொல்றீங்க.
எஸ், நம்ம டாக் அப்படி கிடையாது.
ஆக்டிவிட்டில இருக்கும்.
பெல்ஜியம்னா என்னன்னா அவனோட எக்ஸசைஸ் அவனே பண்ணிக்குவான்.
ம்.
நீங்க எக்ஸசைஸ் பண்ணணும்னு தேவை கிடையாது.
ம்.
ஒரு சிம்பிள் விட்டு 3 months பப்பியை பாத்தீங்கன்னா அவங்களே இந்த எக்ஸசைஸ் அவங்களே பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
அவங்க என்ன அந்த ரவுண்ட் பண்ணிட்டே இருக்கா பாருங்க.
ம்.
இது வந்து எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியுது.
ஓகே. இங்க மொத்தம் இப்போதைக்கு எவ்வளவு டாக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்மளோட 60 டாக் இருக்காங்க.
ஓகே.
60 டாக் இருக்காங்க. இப்போ நீங்க பார்க்கலாம், ஃபுல்லா ரெடி பண்ணிக்கிறோம்.
ஓகே.
இந்தியன் ஆர்மில நீங்க வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி வந்திருக்காங்க, பண்ணியிருக்காங்க.
இப்போ இதுக்கான ஃபுட்டு அந்த மாதிரிலாம் நம்ம என்ன மாதிரி கொடுக்குறது? அந்த மாதிரி ரா சிக்கன் மட்டும் தான்.
ஃபுட்டு பார்த்தா ரா சிக்கன் தான் கொடுப்போம். ரா சிக்கன் ஈவினிங் வந்து ரா சிக்கன், மார்னிங் வந்து ஃப்ரூட்ஸ் can and grape இது மட்டும் பண்ணுவோம்.
ஓகே. okay. ம்.
நாங்கள் ட்ரைனிங்கே சேஞ்ச் ஆஃப் ட்ரைனிங், ட்ரைனிங்கே வந்து டிரைவ் தான்.
ஓகே. ம்.
ஒரு நாங்கள் எல்லாரும் சொல்ற மாதிரி சொல்லுவாங்க, நான் டாக் அதை கற்றுக் கொடுத்து இதை கற்றுக் கொடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி கிடையாது. நாங்கள் டாக் கிட்ட என்ன இருக்கோ அதை நாங்கள் வெளியே கொண்டு வருவோம்.
ம். ஓகே.
டாக் கிட்ட இல்லாத வெளியே கொண்டு வந்துருக்காங்க.
ம். ம்.
அவங்கள்ட்ட குணங்கள் நிறைய இருக்கும்.
ம்.
அந்த குணங்களை கண்டுபிடிச்சு அதை நாங்கள் வெளியே கொண்டு வருவோம்.
இப்போ ஒவ்வொரு டாக் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மனுஷங்களே ஒரு குறிப்பிட்ட வித்தியாசம் அந்த மாதிரி குணாதிசயம்லாம் இருக்கும்.
எஸ் எஸ்.
அது மாதிரி டாக்ல வந்து இதே வெரைட்டில நிறைய இது இருக்கா?
இதே வெரைட்டில நிறைய இருக்கு.
ஓகே.
ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா கடிக்க தெரியும் விடவே மாட்டாங்க.
ஓகே.
அந்த ஒர்க்கிங் லைனேஜ், ஜீன் லைனேஜ் சொல்லுவாங்கல்ல.
ஆமா ஆமா.
இப்போ வந்து நிறைய பேர் யூடியூப் அந்த குழந்தைங்கள்லாம் வந்து நம்ம இது பண்றாங்க.
புரியுது. ம். ம்.
அவங்க ஏன் இன்ஜினியரா டாக்டர் அந்த மாதிரி ஏன் தேடுறாங்க? அந்த ஜீனோட இது அவங்களுக்கு வரணும்னு தேடுறாங்களா, பேரண்டோட இது.
ஓகே. அந்த பேரண்டலோட இது. ஓகே.
அதே மாதிரி தான் டாக் அவங்களோட ஜீனை பொறுத்து இருக்கு.
ம்.
ஒருத்தவங்க வந்து ஒர்க்கிங் கேப்பபிலிட்டி இருக்கும், அந்த டிசிப்ளின் இருக்கும்.
ஓகே.
ஒருத்தவங்க ஒர்க்கிங் கேப்பபிலிட்டி இருக்கும், அந்த டிசிப்ளினே இருக்காது.
ஸோ நீங்க ஐடென்டிஃபை பண்றது வந்து ஒரு ரியலி டஸ்கான ரிஸ்கான ஒரு ஜாப் ஒன்று.
எஸ். ஓகே.
இது எப்படி ஐடென்டிஃபை பண்றீங்க?
நாங்கள் இந்த வருஷம் 30 வருஷமா இருக்கோம்ல.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்து நிறையா வந்து சிஐடி மாதிரி நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது எப்படின்னா நாங்கள் வந்து டாக் வந்து எப்படின்னா திருடங்களை கண்டுபிடிக்கும் போது அவங்களோட அந்த பாடி மாற்றத்துக்கு சேர்க்க வச்சு கண்டுபிடிச்சிருவோம்.
ம். ஓகே.
அவங்க வந்து திருடங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருடிட்டு நான் எதுவுமே செய்யாத மாதிரி அவங்க கரெக்டாக நினைப்பாங்க.
ஓகே.
ஆனா உள்மனதுல வந்து அந்த சேக் ஆகும், உடம்பு வந்து சேக் ஆகும். அவங்களுக்கு தெரியாத அவங்களோட பாடி சேக் ஆகும், வைப்ரேட் ஆகும்.
ம். ம். ஏன்னா தப்பு பண்ணது நம்ம உள்ளுக்குள்ள அந்த
அந்த வைப்ரேட் வந்து கண்டுபிடிச்சிடும். ஆனா அவங்க என்னங்க கம்பீரமா நிற்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி தான் டாக்ஸ் அவங்களோட ஒர்க்கிங் கேப்பபிலிட்டி அவங்க வரும்போது அந்த மூவ்மெண்ட் வச்சு கண்டுபிடிச்சிருவோம்.
ஓகே.
அவங்கள்ட்ட கேப்பபிலிட்டி இருக்காது, பிளட்ல தெரிஞ்சிடும், காட்டி கொடுத்துரும்.
ம். ஓகே.
நீங்க ஒர்க்கு வாங்கும்போது அந்த ஒர்க்கை வச்சு சொல்லிடலாம் உங்க பிளட்ல வந்து என்ன அப்படின்னு.
ஓகே. இது டாக் இது விட்டுலாம். நம்ம இப்போ ட்ரெயினருக்கு வந்து நீங்க சொன்னீங்க ட்ரெயினருக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எஸ்.
அவங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல என்ன மாதிரி பண்ணுவீங்க?
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல டாக் பிஹேவியர் பிஹேவியர் தான் ஸ்டார்டிங்.
ஓகே.
உங்களுக்கு பிஹேவியரே தெரியலன்னா டாக் ட்ரைனிங் பண்ண முடியாது.
ம்.
நீங்க சொல்லுவீங்களா டாக் வந்தா நான் ட்ரைனிங் பண்ண, அப்படி கிடையாது.
ஓகே.
நாங்கள் டாக் வந்தாவே 3-4 டேஸ் அவங்க டச் பண்ண மாட்டோம்.
ம். ஓகே.
ஒன்லி ஃபுட் ட்ரை, ஃபுட்டை கொடுப்போம், அவங்க கூட விளையாடுவோம், ஃபுட்டை கொடுப்போம், விளையாடுவோம்.
ஓகே.
எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்.
ம்.
நான் யாருங்கிறது அவனுக்கு காட்டணும், அவனுக்கு நான் யாருங்கிறத காட்டணும்.
புரிய வைக்கணும். ம்.
இல்லாட்டி நான் எடுத்த உடனே சிட்டு டவுன் சொன்னா அவன் பயந்துருவாங்க.
ஓகே.
1 மந்த் முடிஞ்ச வரைக்கும் அந்த சிட்டு டவுன்ல தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ 3-4 டேஸ் அவனுக்கு நாங்கள் டைம் கொடுத்து அவனோட விளையாடும் போது அவன் வந்து எங்களை ஒரு ஓனராக ஏற்றுக்குவான்.
ம்.
ஓனராக ஏற்றுக்கும் போது அப்போ நான் வந்து இந்த 3-4 டேஸ் விளையாட பார்த்தீங்களா, அந்த விளையாட்டுக்காக எனக்கு செஞ்சு கொடுப்பான்.
ம். ம்.
நான் சிட்டுன்னு அவன் செய்வான். அவன் இல்லாட்டி ஃபர்ஸ்ட் இயர் சிட்டு சொன்னா அவன் ஏன்னு கேட்பான்.
ம்.
அப்ப நான் ஃபோர்ஸ் பண்ணுவேன். அப்ப நான் 3-4 டேஸ் விளையாண்டுட்டு நான் சிட்டுன்னு சொல்லும்போது, ஓ நம்மளோட விளையாடுவாப்ல சிட்டு சொன்னான் அப்படின்னா விளையாட்டை எடுத்து செய்வாங்க.
ஓகே.
நாங்க வந்து எந்த ஒரு ட்ரைனிங் சொல்லுவாங்க, எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணி அடிச்சு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி எங்கள்கிட்ட கிடையாது.
ம். ம். ம்.
விளையாட்டு விளையாட்டு
Okay. Play related something.
play Right.
Okay.
அவனுக்கு பிளே வேணும்னா எனக்கு ஒரு ஒர்க் வேணும். அப்ப அவன்கிட்ட கேட்பேன், நான் விளையாடுறா வர்றா வரா எனக்கு ஒரு சிட் பண்ணி கொடு அப்படின்னு அவன் செஞ்சு கொடுப்பான்.
ம். ம்.
ஏன்னா செஞ்சு கொடுத்தா என்னோட ஒர்க்கே வேற மாதிரி இருக்கும், என்னோட பாடி லாங்குவேஜ் வேற இருக்கும். நான் ரன்னிங் பண்ணுவேன் அவன் கூட.
ம்.
அப்ப வந்து ஹாப்பி ஆயிரும். அப்ப ஹாப்பி ஆயிரம் திருப்பி நின்னோன்னா அவன் சிட் பண்ணுவான். ஏன்னா திருப்பி நான் அவனுக்கு ரன்னிங் வேணும்.